சாப்பிட்டாச்சுப்பா சர்தீன், சாப்பிட்டாச்சுப்பா. சாப்பாடு தான் நம்ம வீட்டில். Super super bro sir bro. Jessie அக்கா லைவ் போடுறாங்களா ப்ரோ? இப்போ எல்லாம் ப்ரோ அப்படிங்கிறேன். ஜெஸ்ஸி அக்கா லைவ் போடுறாங்களா ப்ரோ? இப்போல்லாம் லைவ் போடுறாங்களான்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. லைவ் அதிகமாக வர்றதில்லை அக்கா. நீங்கள் ஒய் அக்கா? நான் லைவ் போட்டால் யார் வரீங்க? யாருமே வர மாட்டீங்க. யாராவது வர மாதிரி இருந்தால் லைவ் போடலாம். யாரும் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரில. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வராங்க, எனக்கு வேண்டியவங்க மட்டும். அதுக்காக அவங்களுக்காக சரி அப்பப்போ லைவ் போடுறேன்ப்பா. ஹாய் சந்திரா அண்ணான்னு சொல்கிறாங்க சப்ஜி ப்ரோ. லைவ் போடுறாங்க சப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க சர்தின் ப்ரோ. குமார் தம்பி எங்கிருந்தாலும் வரவும்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ம். சந்திரா அண்ணா 3 வேளை மட்டும் சாப்பிடுங்க அண்ணா, அதையும் சாப்பிடாதீங்க அண்ணாங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஆமாம் ஆமாம், 3 வேளை தான்ப்பா சாப்பிட்றோம் சாப்ஜி ப்ரோ. 3 வேளை தான் சாப்பிட்றோம். இது நைட்டு டின்னர். சாப்பாடு தான். நீ மதியம் செஞ்ச சாப்பாடு யாரும் சரியாக சாப்பிடல, அதே இருந்தது, அதனால தான். சீதா தங்கச்சி எங்கம்மா இருக்கான்னு கேட்குறாங்க முருகண்ணா. அக்கா நீங்கள் லைவ் போடுங்க, நான் கண்டிப்பாக வரேன் அக்கா. அப்படியா? ஓகே ஓகேப்பா, நீங்கள் சொன்னதே ரொம்ப சந்தோஷம். சாப்ஜின்னு சொல்லி சிரிக்கிறாங்க சர்ப்தீன் ப்ரோ. லைவு வியூஸ் போகலப்பா எனக்கு, அதனால் சரியாக லைவ் போடுறதில்ல. யாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுக்கும் வர்றதில்ல. சும்மா எதுக்கு லைவ் போட்டு மெம்பர் கிம்பர் யாரும் ரொம்ப போடுறதில்ல. நானுமே கேட்க மாட்டேன் தயங்கிட்டு. அதனால தான் நான் லைவ் போடுறதில்ல சரியா.
போட்டால் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஏதோ லைவ் போட்டால் கொஞ்சம் விளம்பரம் வரும் எனக்கு. அது மூலமாக யூடியூப்லேருந்து ஆமாம் ஆமாம், அந்த 5 பைசா 10 பைசான்னு டாலர் இன்க்ரீஸ் ஆகும்.
ஏதோ 5 பைசா 10 பைசா போடுவாங்க.
அதுக்காக தான், விளம்பரத்துக்காக தான் நான் லைவே போடுறேன். சுரேஷ் தம்பி மற்றும் கோகுல் தம்பி வாங்க, உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க முருகன்னா. சார் ப்ரோ, வீட்டில் அனைவரும் நலம் ப்ரோ. குட்டி தேவதைக்கு ஆமாம் என்ன குறைச்ச? ஐயோ, குட்டி தேவதைக்கு என்ன குறைச்ச, சூப்பராக இருக்காங்க ப்ரோன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. எல்லா லைவும் சுமாராக தான் போகுது அக்கா. அப்படியா, ஓகேப்பா. எல்லா லைவும் சுமாராக போகல, ஒரு சில லைவ் சுமாராக போகுது, பல லைவ் நல்லா போகுது. நிறைய பேர் லைவ் நல்லா வியூஸ் போகுதுப்பா. ஒரு 10 பேர் 20 வியூஸ் காட்டினா கூட பரவாயில்ல. ரொம்ப 1 2 5 இவ்வளோ தான் காட்டுது, இல்லைனா 0 காட்டுது. ஆள் 4 பேர் இருந்தாலும் வியூஸ் போகலை, அது அவ்வளோதான். இனி இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. முருகன் மாமா இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா, நலமான்னு கேட்குறாங்க மாமா. சூப்பர் சாப்ஜி ப்ரோன்னு சொல்கிறாங்க சர்ப்தீன் ப்ரோ. சாப்ஜி ப்ரோ இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா.